டிக்கா ரெடி ஆயிருச்சு.
என்ஜாய் பண்ணுங்கம்மா, ஜாலி பண்ணுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. சுடுதா? இப்பதானே செஞ்சேன். எப்படி இருக்கு? ஹாய் Friends, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi friends.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. பாப்பாங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் வந்து நான் செய்ய போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீட்லேயே வந்து எல்லாம் பண்ணி கொடுத்து, கடையிலேயே போய் போய் சாப்பிட்டுருப்போம். இனிமேல் வந்து வீட்லேயே ரெகுலராக எல்லாமே பண்ணலாம், ஹெல்த்தியாக பண்ணலாம் சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 3 ரெசிபி வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு 3 ரெசிபி பண்ண போகிறேன். அது என்னங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே
போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். அது வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப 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 பிடிக்கும். பிடிக்காத பிள்ளைங்க யாரும் இருக்க மாட்டாங்க, நானும் அதில் ஒரு பிள்ளை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெக் பீஸு இல்லைன்னா விங்ஸு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ண போகிறோம். ஏன்னா என்ன கிடைக்குதுன்னு தெரில, என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து பன்னீர் டிக்கா வந்து நம்ம பண்ண போகிறோம். எங்கள் ரித்திகா பார்த்தீங்கன்னா பன்னீரை கிரேவியில் போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டான், டிக்காவாக பண்ணி கொடுத்தா பக்காவாக சாப்பிடும். எங்கள் பாப்பா வந்து சாப்பிடும், சரிங்களா? அதனால் இந்த மூணும் வந்து நம்ம பண்ண போகிறோம். அப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம வீட்டில் இல்லை, பன்னீரும் இல்லை, லெக் பீஸும் இல்லை, இது எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வர போகிறோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம வந்து இப்போ ரெடிமேடெல்லாம் வாங்கிட்டு வர போகிறோம். நேச்சுரல் வேலையே அப்படியே போகலாம், சரிங்களா? இப்போ போய் இதுக்கு தேவையான ப்ராடக்ட்டுங்கிற இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்துட்டு சமைக்கலாம். வாங்க.
இன்றைக்கி நான் வாங்கின இந்த AGARO Digital Air Fryer கேலக்ஸியில் தான் நான் சமைக்க போகிறேன். இதை பற்றி உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இது ஒரு எலக்ட்ரிக்கல் ஏர் ஃப்ரையரு. இதை நம்ம வந்து ஓவனாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு 4.5 லிட்டர் நான்ஸ்டிக் பேஸ்கெட் வருது. இதுதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் பிளேட்டு. இதை நம்ம கையில் பிடிக்கிற மாதிரி சேஃபான ஒரு ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஏர் அவுட்லெட்டு. அப்புறமா 3 பின் கேபிள் கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தாக இருக்குது நமக்கு. இதோட ஒரு மேனுவல் புக்கு வருது. அதை பார்த்து நம்ம எப்படி ஈஸியாக யூஸ் பண்ணுறதுங்கிறத கற்றுக்கலாம். இந்த ஏர் ஃப்ரையருக்கு 2 வருஷம் வாரண்டியும் இருக்குது. இதோடவே ஒரு ரெசிபி புக்கு இருக்குது. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக சமைக்கலாம். இதோட கெப்பாசிட்டி 1400 வாட்ஸு. 7 ப்ரீ செட்டப் ப்ரோக்ராமும் இருக்குது. இதை நம்ம ப்ரீ ஹீட்டும் பண்ணிக்கலாம். இதில் டிஜிட்டல் டிஸ்பிளேவும் இருக்குது, டச் ஃபங்க்ஷனும் கூட. இதில் 8 ரெசிபி ப்ரீ செட்டிங் இருக்குது, டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இருக்குது, timer control, menu button, power on off, start எல்லாமே இதில் இருக்குது. நான் இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணேன். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்களே பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக கொஞ்சம் கூட ஆயில் சேர்த்தாம சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு. அதுக்கப்புறமா பன்னீர் டிக்கா வந்து நான் ஃப்ரை பண்ணேன். அதுவும் வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை ஆகிருந்துச்சு. அப்புறமா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரை பண்ணேன்.
அதுவும் சூப்பராக ஏர் ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்துச்சு. உண்மையாலுமே இது ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இந்த AGARO Digital Air Fryer நான் அமேசான்லேருந்து வாங்கினேன். உங்களுக்கும் அந்த ப்ராடக்ட் வேணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி பாப்பாங்களுக்கு ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு.
அம்மா
நாங்கள் வந்து இந்த இதில் நெல்லையில் வாங்குவோம், நல்லாயிருக்கும்.
நல்லையா
இந்த காஜு கட்லி அது பேர் என்னங்க, கலாக்கந்த்.
கலாக்கண்ணா
கலாக்கந்த் வந்து எங்கள் ஃபேமிலிக்கே வந்து இது என்னது ஃபேவரட்.
கலாக்கண்ணா
அதான் அந்த ஒயிட் கலரில் இருக்குமே ஒரு ஸ்வீட்டு.
அம்மா பால்கோவாமா.
நீ என்ன பாப்பா பொசுக்குன்னு பால் கோவான்ட்டாத.
ஓ இதுவா
இது ரசமலாய்.
ரசமலாய்.
ரசமலாய் வந்து நாங்கள் நெல்லையில் எப்போ போய் ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் வாங்குவோம். இது வந்து எல்லாருக்கும் ஃபேவரட்.
ரசமலாய் மூணு மூணு
இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு நான் சொன்ன அடுத்ததான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். இப்போ சிக்கனில் எடுத்து வந்தாச்சு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, பன்னீர் டிக்கா ரெண்டும் கன்ஃபார்மு. சிக்கனில் பார்த்தீங்கன்னா 2 லெக் பீஸு, 2 விங்ஸு, 2
ரெண்டு தானா?
இன்னொன்று என்ன லாலிபப், அந்த மாதிரி வாங்கிட்டோம்.
லாலிபாப்.
ஏன்னா எங்களுக்கு 4 பீஸ் கிடைக்கல. கோழி எங்களுக்காக ஒரு கோழி வெட்டி அவர் வந்து ரெடி பண்ணி கொடுத்தார். நம்ம இதை சாப்பிட்டுட்டு தெம்பாக வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இந்தம்மா சாப்பிட்றீங்களா?
ஐயோ மூணு தான் எடுத்து, ரெண்டு தான் எடுத்துட்டு வந்தேன். இன்னும்
இன்னொரு கப் எடுத்துக்கோ. எவ்வளோ ஆர்வம்.
இது பெரிய கப். 1 2 3. பெரிய கப் எனக்கு, மிடில் கப் எனக்கு.
எது உனக்கு? எந்த கப்பு?
இது
இந்த கப். இருமல் வேற சிறப்பாக இருக்கும். இது நமக்குங்க, நமக்கு 2 பேருக்கு ஒன்று. எல்லா அப்பா அம்மாவும் இப்படி தான் நாட்டுக்குது. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப என்னோட ஸ்நாக்ஸ் என் தங்கச்சி கூட நான் ஷேர் பண்ணதில்லை. ஆனால் இப்போ நான் பெற்ற பிள்ளைங்க அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. நீங்கள் எனக்கு வந்து எல்லாரும் சொல்லுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் நம்ம யாரும் ஸ்நாக்ஸை வந்து விரும்புறதில்ல? எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எனக்கு வந்து பிடிக்கல. இப்போ பிடிக்கலன்னா நான் வந்து வச்சிருவேன், சரி பாப்பாங்க சாப்பிடுவாங்க, நம்ம வந்து இதை வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை இதுதான் அம்மாவா?
இதுதான் அம்மா பாசம், இதுதான் தாய்
நிஜங்க
ம்.
பாசம், இது மட்டும் தான் தாய் பாசம்.
தாய் பாசமா இல்லைங்க.
ஆமா.
எங்கள் வீட்டுக்காரர் கூட ஸ்நாக்ஸ் சாப்பிடுவார். ஆனால் நான் என்றைக்குமே சாப்பிட்டதில்ல இல்லைங்க, நான் சாப்பிடவே மாட்டேன். இப்போ சாக்லேட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பாப்பாங்களுக்கு வாங்கிட்டு வருவார். நான் அந்த சாக்லேட்டையும் சாப்பிட மாட்டேன், வச்சிருவேன். இவங்க 2 பேரும் திரும்ப அதை எடுத்து சாப்பிட்ருவாங்க. பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சுங்க. சரி, அதை சாப்பிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இதான் தாய் பாசமா ஜாலி ஆயிட்டாங்க.
நல்லா சில்லுன்னு இருக்கு.
இரும்பல். ம் நல்லா இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பண்ணுறதுக்கு தேவைப்படுற பொருள் இதுதான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பன்னீர் டிக்காவுக்கு பன்னீர் வாங்கியாச்சு. அப்புறமா டிக்காவுக்கே வந்து குடமிளகா, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு 3 வாங்கியிருக்கேன். இது வந்து டொமேட்டோ சாஸ், தக்காளி சாஸு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கியிருக்கேன், காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா, இது வந்து பார்த்திங்கன்னா மயனஸு, இது தயிர். இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போது ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாப்பாங்களை கொண்டு போய் டியூஷன் விட்டு வந்தாச்சு. அவங்க வரதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். வந்தது பாப்பாங்க சர்ப்ரைஸ் செய்வாங்க. பாப்பாங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, அம்மா நான் வரதுக்குள்ளே செஞ்சு வச்சிடணுமா அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு கட் பண்ணிகிட்ருக்காரு. எப்படிங்க கட் பண்ணணும் தெரியுமா?
ம்.
எப்படி
இந்த லென்த் லென்த்தாக கட் பண்ணணும்.
லென்த்து லென்த்தாக ஒரே சைஸில் ஸ்கேல் வச்சு ஒரே மாதிரி அப்படியே சூப்பராக கட் பண்ணணும். சரியா?
ம்.
பார்க்குறேன். நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா 2 லெக் பீஸ், அப்புறமா எங்கள் விங்ஸு, thank you, 2 wings, 2 lollipop, மொத்தமாக 6 பீஸ். ஒரு கோழியில் இருக்கிற அத்தனை பார்ட்டி நம்ம மெயினான பார்ட்டை வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இது வந்து நம்ம மசாலா தடவி வச்சிடலாம். ஓகேங்களா? பூண்டு பேஸ்ட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த லெக் பீஸ்க்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நிறைய பேர் இந்த மசாலாவை பற்றி கேட்டிருந்தீங்க. இங்கே நம்ம எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் வந்து இது கிடச்சிது. இது என்ன பிராண்டுக்கான்னு கேட்டீங்க. பாருங்க, உங்களுக்கு கிடச்சா வாங்கிக்கோங்க. தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட சிக்கனில் வந்து நம்ம மேக்னேட் பண்ணி வைக்கணும். அப்படி தான் சொல்லுவாங்க சமையல் பண்ணுறவங்க. என்ன பண்ணி வைக்கிறோம்? பரட்டி வைக்கிறோம். இங்கிலீஷ் அப்பப்போ கொஞ்சம் தப்பு தப்பாக வரும். நமக்கு எதுக்கு இந்த இங்கிலீஷ்ன்ட்டு நான் அமைதியிட்டேன். கொஞ்சமாக தூள் போடுங்க, கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். அன்றைக்கி கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுல.
கொஞ்சம் போட்டு போடு, நிறையா போட்டு.
எங்கள் வீட்டுக்காருக்கு என் மேலே ரொம்ப நம்பிக்கை. ஏன்னா நிறையா தடவை உப்பு போட்டு நிறைய கொடுத்துருக்கேன், அதனால் போல்.
உப்பு போட சொன்னால் அள்ளி அள்ளி போட்டுதான் நிறையா.
இங்கே எதாக இருந்தாலும் அதிகம் அள்ளி கொடுத்து வளர்ந்து அதனால் அப்படி தான் இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம இந்த சிக்கனோட இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இந்த ஒரு சிக்கன் சாப்பிட்டா போத மாட்டிருக்கு ஒரு ஆள் வயிறு வயிறு நெஞ்சிட மாட்டேங்குது நைட்டுக்கு.
அதான் நானும் அதான் நினச்சேன். நைட் டைமில் நம்ம செய்கிறோமே சாப்பாடு நைட் சாப்பிட முடியாது. அது ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட ஐட்டம் பண்ணுறோம். பகல்லே பண்ணியிருக்கணுமோ?
ஆமாம்,
ஏன் நம்ம பகலில் பண்ணல? டைம் இல்லை. பாப்பாங்க வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட சொல்லிட்டு குசியாக்கிட்டு பண்ணலான்னு பிளானிங்கில் போட்டு போயிடுச்சு. நாங்கள் பண்ண பிளான்லேயே இந்த இதெல்லாம் இது எவ்வளோ அரை கிலோ வந்துச்சு இல்லைங்க?
அரை கிலோ.
அரை கிலோ வந்துச்சு நமக்கு. சிக்கனே சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சாலும்.
ஆனால் இந்த வாரம் நிறையா சிக்கன் சாப்பிட்டுட்டே இருக்கேன் தொடர்ந்து.
ஆமாம், இப்போ உங்கள் அப்பா அம்மா வந்தப்பையும் சிக்கனு, உங்கள் அக்கா வந்தப்போ சிக்கன் எடுத்தோம், உங்கள் அப்பா அம்மா வந்தப்போ வந்து மீன் மீன் எடுத்தோம்.
ம். மீன் எடுத்தோம்.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஏன் உங்கள் அண்ணியை வந்து அக்கான்னு கூப்பிடுறீங்க, அண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஒரு வீட்டுக்கு நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போகிறப்ப அங்கே இருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுதான் நமக்கு வரும். அந்த மாதிரி எங்கள் கௌரி அக்கா, கௌரி யாருன்னா எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா ஒய்ஃபு. அந்த அக்கா வந்து எங்கள் அண்ணியை வந்து அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவாங்களா, அதனால நானுமே அப்படியே பழகிட்டேங்க. இப்போ அவங்க அண்ணியும் கூப்பிட்டுருந்தாங்கன்னா எனக்கு அந்த பழக்கம் வந்திருக்கும்.
ம்.
இன்னொன்று எங்கள் வீட்டுக்காருமே அவங்க அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டதில்லை, பேர் வச்சு தான் கூப்பிடுவார். கௌரின்ட்டு அப்படின்னு இவர் பேர் வச்ச மாதிரியே கூப்பிடுவார். நான் சொல்லுவேன், எங்க இப்போ என்னங்க அண்ணின்னு கூப்பிடுங்க, இல்லை வாங்க போங்கன்னு பேசுங்கன்னா அவங்களாம் கொஞ்சம் ஃப்ரெண்டு மாதிரி. சரி, இப்போ நம்மளோட மசாலா பார்த்திங்கன்னா சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கரெக்டாக நமக்கு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா பன்னீர் டிக்காவுக்கு வந்து ஊற வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தான் எப்படி கட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நம்ம குடமிளகாவை கட் பண்ண போகிறோம். இது இப்படி தான் கட் பண்ணும்ல.
ம்.
குடமிளகா சின்சானுக்கு பிடிக்காது. எங்கள் ரித்திகா வந்து அதுதான் கண்டிப்பாக சொல்லும். கோடெல்லாம் நல்லா தான் போட்டேன், கட் பண்ணுறது கரெக்டாக கொஞ்சம் கோணையாக தான் வரும். 1 2 3. ஒரு குச்சிக்கு 3 பீஸ். எப்படி பிளான் பண்ணேன்? ஏய், நம்ம 4 பேர் இருக்கோங்க.
அதில் 12 இருக்கும்.
நாமும் 12. எப்படி கணக்கு? ஓகே, பார்த்தீங்கன்னா பன்னீரும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்கான மசாலா வந்து இப்போ ரெடி பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம போட்டுக்குவோம். லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் மஞ்சத்தூள்,
காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக. இது வந்து ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க, நல்லா பெரிய ஸ்பூன்லேயே. அப்புறம் கரம் மசாலா போதும். அப்புறமா உப்பு போதும் தானே?
ம்.
உப்பு பத்தாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ வந்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு தயிர் போடுவாங்களா? எனக்கு ஒரு டவுட்டு. எதுக்கு தயிர்?
ம்.
இதுவே பாலில் வந்த பொருள் தான். இதே கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாமல்ல.
தண்ணி தண்ணி சத்து.
என்னப்பா பாத்திரம் கழுவுற தண்ணியில் குடிக்கிறீங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து நல்ல தண்ணி, அது வந்து உப்பு தண்ணி, இது ஆரோ வாட்டர். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க பாரு, நம்ம சொந்தக்காரங்களாம், அப்போ வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரிலாம் அவங்களுக்கு செஞ்சு தரணும்னு ஆசை.
ம்.
எனக்கெல்லாம் வீட்டுக்கு சொந்தக்காரங்க தான் ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக இருக்கும். வேலை செய்யறது கஷ்டமாக தான் இருக்கும், அது வந்து நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நமக்கு வந்து நல்லா இருக்கும் ஒரு மாதிரி பேசிக்கிட்டே. இப்போ வந்து நம்ம வீட்டில் தனியாகவே இருக்கோமா, இப்போ இதே யாராவது சொந்தக்காரங்க தான், இப்போ உங்கள் அப்பா அம்மா இருந்தப்போ ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு பாப்பாங்களும் விளையாண்டுக்கிட்டு நல்லா இருக்கும்ல.
இன்னும் 2 நாளைக்கு இருக்க சொன்னா அதுக்குள்ள போயிட்டாங்க.
கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் இருந்தாங்கன்னா படத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போகலாம், அப்புறம் கொஞ்சம் அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி தரலாம் என்னென்னமோ நினச்சோம். எங்கள் அண்ணி வந்ததும்
தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள காலங்காத்தால.
நாங்கள் தூங்கி எந்திரத்துக்குள்ளே தம்பி வா ட்ரெயினுக்குள்ள நேராச்சு அப்படிங்கிறாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம பன்னீரை பிரட்டிடுவோம். இந்த மாதிரி பண்ணால் போதும். லைட்டாக போட்டால் போதுங்க, அந்த அதோட காரம் இருந்தால் போதும்.
ம்.
நான் சாப்பிட்ருக்கேன், எங்கே தெரியுமா சாப்பிட்ருக்கேன்? நாங்களாம் இந்த வெளியே போயிருக்கோம்ல, லேடிஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு போவோம்ல, அப்போ இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கோம்.
ம். ம்.
அதான் அந்த இதில் ஒரு கடையில் போய் சாப்பிட்டுப்பேன், பார்பிக்யூ அந்த கடையில்.
ம்.
நீங்களும் வீட்டில் இருக்கிறப்போ இதில் ஏதாவது ஒன்று நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி பிள்ளைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. அப்படியே செம்ம குஷியாயிருவாங்க. நம்ம அப்படியே அவங்களுக்கு எதுவுமே பண்ண தேவையில்ல, பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஏதாவது. நான் ஆரம்பத்தில் நிறைய வீட்டில் ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பேன்.
ம்.
இப்போ வந்து நம்ம வீடியோ போடுறது, அப்புறம் நமக்கு நிறைய வேலை வந்ததுனால சமையல் பார்த்திங்கன்னா கம்மியாயிடுச்சு. இல்லைன்னா நான் எதையாவது ஒன்று வீட்டில் வந்து பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ இனிமேல் திரும்ப பேக் டு துர்காவாக வந்து மாறிட்டேன். என்ன வேலை இருந்தாலும் சோறு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இறங்கிட்டோம். சோத்தை சாப்பிட்டுட்டு எதாக இருந்தாலும் பார்க்கலாம். எல்லாம் இந்த கால்ஜான் வயிற்றுக்கு தான். கால்ஜான் அரைஜானாங்க,
அர்ஜான்.
ஒரு ஜான்
உர்ஜானா? உர்ஜான்
ஒரு ஜான் வயிற்றுக்கு தான்.
பன்னீர் டிக்கா ரொம்ப பெருசு பெருசாக இருக்க மாட்டேங்குங்களா?
இல்லைங்க, நமக்கு வந்து நம்ம ஃப்ரை தானே பண்ண போகிறோம், சூப்பராக வந்துடும்.
ம்.
அதே மாதிரி நம்ம வந்து இந்த ஏர் ஃப்ரையரில் தானே பண்ண போகிறோம், ஆயிலே சேர்த்தாம ஏர் ஃப்ரையரில் அது அப்படியே சுண்டி சூப்பராக வந்துடும்.
எதில்? ஆ. எண்ணெயில் போடலையா?
எண்ணெயெல்லாம் போடல, எண்ணெயில் சேர்த்தாம நல்லது எவ்வளோ சாப்பிட முடியுமோ.
ஆ.
இப்போ இந்த வெங்காயத்தையும் நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம வந்து ஏர் ஃப்ரையரில் சமைச்சு சாப்பிட போகிறோம். வெங்காயத்தையும் குடமிளகாவையும் நம்ம வந்து லைட்டாக அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ அதுலேயும் அந்த டேஸ்ட் இருக்கும்ல, அதுக்காக சிம்பிள் தான்.
ம்.
பன்னீர் கொஞ்சம் நமக்கு காஸ்ட்லி.
இன்னும் மசாலா போடு நிறையா அதில் போடு.
இல்லை வேணாம், பிள்ளைங்க சாப்பிட்லாம். குடமிளகா, அப்புறம் என்ன வைக்கணும்? பன்னீர் வச்சிடலாமா?
ம்.
பன்னீர் தான் அப்படியே சாஃப்டாக வரும் இல்லை. அப்புறமா வெங்காயம். இது நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கலர்ஃபுல்லாக தெரியுதுங்க. தெரியுதா?
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் 3 3 பீஸா
ம்.
பாப்பாங்க. இதை பார்த்தாவே குஷியாயிருவாங்க, அம்மா என்னம்மா அழகா இருக்கே அப்படின்ட்டுல.
ம்.
எங்கள் ரித்திகா இந்த பன்னீரை சாப்பிட வைக்கணும் எப்படியாவது. இங்கே பாருங்க, டன்டனை. இதே மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம். டன்டனை. பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்கா வந்து மசாலா தடவியாச்சு. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். பார்க்க அழகா இருக்குல்ல?
ம்.
இங்கே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து உருளைக்கிழங்கு சீவி வச்சாச்சு. அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பீஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதை பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும், ஒவ்வொன்றும் வேகிறதுக்கு. ஏங்க அப்படி பண்ணிக்கலாம்.
ம்.
சரி, ஓகே. இப்போ நம்ம மசாலா பரட்டுற வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. புதுசாக இந்த ஏர் ஃப்ரையர் வந்து வாங்கியிருக்கோம். இதில் தான் வந்து நம்ம சமைக்க போகிறோம். அதனால தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் இத்தனை ரெசிபி வாங்கிட்டோம். பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம் எப்படி? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலே அப்ளை பண்ணாமல் சமைக்கிறது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த லெக் பீஸை இதில் வச்சிடலாம். கரெக்டாக 4 பீஸ் வச்சுக்கலாம் போல். சிக்கனை வந்து வச்சாச்சு. இது வந்து நம்ம கொண்டு போய் ஏர் ஃப்ரையரில் வச்சிடலாம்.
இதை வந்து நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு நம்ம 200 செல்சியஸில் வச்சுட்டு மீட்டில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் இருக்குது. சிக்கனை கிளிக் பண்ணி விட்டால் 25 மினிட்ஸ் வேக ஆரம்பிச்சிடும். இப்போ 25 நிமிஷத்தில் நம்மளோட சிக்கன் வந்து ரெடி ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பன்னீர் டிக்கா செய்யணும். இப்போ வந்து பாருங்க, நம்ம சிக்கன் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்ட்டு. நம்ம வந்து ஆயிலே சேர்த்தல, நல்லா வெந்துருச்சு, நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கு. உங்களுக்கே பார்க்குறப்ப தெரியும், சூப்பராக இருக்குது. இதுலேருந்து வேற வர ஆயில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அப்படியே கலெக்ட் ஆயிருச்சு இல்லை?
ம்.
சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து இப்போ வேறு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிட்டு,
ம்.
அடுத்ததான் நம்ம வந்து பன்னீர் டிக்கா செய்ய போகிறோம். எல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். எப்படி டான்ஸ் சாப்பாங்களுக்கு இந்த பிளேட்ல எடுத்து வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ சாப்பிடணுமா இல்லை அப்புறமா சாப்பிடணுமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். இப்பயே சாப்பிடலாமா? அதை உள்ள வச்சுட்டு நம்ம ஒன்று சாப்பிடலாம்.
சுடு சுடு திரு.
ஆறட்டு சூடாக இருக்கும்.
நல்லா ஆறணும். நல்லா வெந்திருக்குங்க, நல்லா கிறிஸ்பியா இருக்கு, தெரியுதாங்க?
ம்.
எனக்கு தான் இல்லை பீஸ்.
மசாலா சூப்பராக ஒட்டிக்கிட்டு இருக்கு.
சூப்பரா ஒட்டிக்கிச்சு.
சூப்பராக ஒட்டிக்கிட்டு இருக்கு பாரு.
தா சக்கையா இருக்கு. 3
4.
4.
அது.
பன்னீர் டிக்கா பண்ணிடலாமா?
ம்.
ஓகே,
இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இதை வந்து நம்ம இப்போ உள்ள வச்சு, வா சக்கையா வந்துருச்சுங்க.
சூப்பர். ம்.
சரி ஓகே, நம்ம இப்போ இதையும் மாற்றிடலாமா?
செம்மையாக இருக்கு.
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ஆர்வம் போயிட்டார். சரி இப்போ வந்து நம்ம இதை வச்சிடலாமா?
ம். ம். இதில் வேறு எதுவும் போட வேணாமா?
என்னது இதுக்கு மேலே நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் உப்பும் சால்ட்டும் வந்து நம்ம மேலாம் தூவிட்டு நம்ம சிப்ஸுக்கு கலப்போம் பாரு.
வெந்து உப்பும் சால்ட்டும் போடணுமா?
உப்பும் பெப்பரும். அட இது மிளகு தூளும் தூள் உப்புங்க. எதுக்கு நமக்கு இந்த இங்கிலீஷ்? இதுதான் வராததை பண்ணக்கூடாதுன்ட்டு அந்த காலத்துலேருந்து நான் நினச்சிட்டு இருக்கேன். சரிங்க பாருங்க, இதை ரெடி பண்ணிடலாம்.
ம்.
ஓகேவா? வச்சுருவோமா?
ம். ம்.
பக்கத்து க்ளோஸ் அப் காமிச்சிரு, அப்போ தான் அழகாக தெரியும். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரையில் வச்சுட்டு டைமிங் வந்து ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கலாமா?
10 நிமிஷம் போதும், டக்குன்னு வந்துடும்.
இல்லை, உருளைக்கிழங்கு நல்லா பொரியணும். ஆன் ஆயிடுச்சு. 15 நிமிஷத்தில் நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ஊற்றிடலாம். அப்புறம் இந்த ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சாப்பிடுவோம். அதுக்கு ரெண்டு தட்டுலேயே போட்டுடலாம். நான் ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான். டூர் வேறு கேட்டீங்க, நான் கொடுக்குற சீக்கிரம் சீக்கிரமாக கொடுக்குறேன். பிடிச்சமான பொருள் வாங்கி வச்சுட்டு அப்புறமா டூர் கொடுக்குறேன் உங்களுக்கு.
செம்ம புளிப்பாக இருக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாமா? இந்தா, செம்மையாக இருக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக.
ம்.
ரெடியா?
எப்படி சுற்று போதுமா? இதை அப்படியே மாற்றிடலாமா?
பார்க்கலாம்.
ம்.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு பொடி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுல இருந்து ஆயில் வந்து இதாகிடுச்சு.
இங்க ஒரு எறும்பு.
உப்பு போட்டுடலாமாங்க?
ம்.
ஓடு எறும்பு.
ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் ஒரு ரித்திகன் செய்வாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பெப்பர், நான் பாப்பாங்க சாப்பிட்றது சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி. டன்டடை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து இதில் இருக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணிடணும் சாப்பிட்டுட்டு. இதை நம்ம இங்கேயே வச்சுருவோம். ஓகேவா? சாப்பிடலாமா? எல்லாமே ரெடி. காமிச்சிட்டோம் ஒன்றா.
ம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட், நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிருச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா டிக்கா ரெடி ஆயிடுச்சு, பன்னீர் டிக்கா. அப்புறமா ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் ரெடி ஆயிருச்சு.
அப்புறமேட்டு சாஸும் ரெடி ஆயிடுச்சு.
சரி வாங்க வாங்க சாப்பிடலாம். போங்க போங்க போங்க.
ஜாலி ஜாலி.
பாப்பாங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க.
இங்க இருக்கணும் நடுவுல.
எப்படி இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு கெட் டுகெதர் தான் நம்ம வீட்டில். Leg piece leg piece enjoy பண்ணுங்கம்மா, ஜாலி பண்ணுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. சுடுதா? இப்போதானே செஞ்சோம். எப்படி இருக்கு?
புறாக்கு புறாக்கு.
நல்லாக்கா?
நான் ஃபஸ்ட்டு பன்னீர் டிக்கா.
பாப்பா ம் சரி, சாப்பிடு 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 நீ தங்கங்களா.
பன்னீர் டிக்கா நல்லா வந்திருக்கு.
ம்
வந்திருக்கு வந்திருக்குன்ட்டு.
ஆ லைட்டா அப்படி தொட்டு சாப்பிடுங்க. ஓகே. ஏய் ரித்திகா செம்மையா என்ஜாய் பண்ணி சாப்பிடுறது இல்லைங்க. சாப்பிடுமா? சிக்கன் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்து சுடுதா ஆறிடுச்சு. எப்படி இருக்கு? நல்லா வந்துருச்சா?
சூப்பராக இருக்கு.
கிறிஸ்பியாக இருக்குது தானே? கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்குது. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன் லைட்டாக. சரி எங்க நான் ஒன்று தட்டா?
ம்.
இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு எங்களுக்கு இந்த பீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிடலாம். நமக்கு இந்த பீஸ். நான் கொஞ்சம் பெரிய தட்டுக்கு மாறிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வீட்லேயே பண்ண ஹெல்த்தியான எல்லா ரெசிபியும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான முறையில் சமைச்சு கொடுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durgagandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன்.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.